அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
மனிதன் தவறு செய்யக்கூடிய அடிப்படையில் தான் இறைவன் படைச்சிருக்கிறான். அந்த விதத்தில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தில் உள்ள தாய்க்களாயினும் பிரதான பதவியில் இருக்கக்கூடியவங்களாலும் தவறுகள் செய்யும் போது அவங்கள முழுமையாக அவங்கள புறக்கணித்து அவங்களோட தௌவா பணியை முடக்கி வைத்து கொண்டிருக்கிறாங்க. இது மார்க்கத்தை எடுத்து செல்வதற்கு மிச்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன் தௌஹீத் ஜமாத் இவங்களை மன்னிக்கிற தன்மையிலிருந்து விலகி இருக்கிறது?
சரி, ஆனால் ரொம்ப அழகான ஒரு கேள்வி அது. அதாவது என்ன கேட்குறாங்கடா, மனிதர்கள் என்ன தவறு செய்கிறவங்க, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய தாய்கள் தவறு செய்வார்கள். அப்படி செய்யும் போது அவங்கள மன்னிச்சு அரவணைக்காம ஏன் துரத்தி வந்து இந்த தாவா களத்தை விட்டு நீக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக வந்து மனுஷன் வந்து தவறு செய்யக்கூடியவன் தான். ஒரு மனிதனும் தவறுக்கு அப்பால் பட்டவன் கிடையாது. இறைவன் மாத்திரம்தான் தூய்மையானவன். அவன் தான் சுபஹான் என்ற சொல்லக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறான். முழுக்க முழுக்க தூய்மையானவன் இறைவன். மனிதர்கள் எல்லாம் தவறு செய்கிறவங்க. வெளிப்படையாக சிலவங்க நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. எது வரைக்கும்? அந்தர செய்திகள் வெளியே தெரியும் வரைக்கும். அல்லாஹ் சொல்றான், வலா துஸக்கு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். உவ அலமு பிமனித்தகா, அவனுக்கு தெரியும் யாரு இரையச்சம் உள்ளவன் என்று. அல்லாஹ்க்கு தான் இரையச்சத்தை தெரியுமே தவிர, நாங்கள் இப்போ இருக்கக்கூடியவங்க யார் யாரெல்லாம் மக்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்க அவங்க வெளி தோற்றத்தில் நல்லவர்களாக இருப்பார்கள். எப்போ அவங்களோட அந்தரங்கம் வெளியே வருமோ அப்போ கெட்டவன் என்று ஆகிரும். அவன் மனுஷன் தவறுக்கு அப்பால் பட்டவன் இல்லை. இந்த நிலைப்பாட தௌஹீத் ஜமாத் புரிஞ்சுதான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் செய்யக்கூடியது ஒரு கம்பெனி நடத்தலை, அழைப்பு பணி நடத்துகிறோம். அழைப்பு பணி நடத்தக்கூடிய இடத்துல மக்களுடைய பார்வை வந்து வித்தியாசமாகிது. கொஞ்சம் சைலண்டாக இருங்களே, பின்னாடி சலசலப்பாக வைக்குது. மக்கள் வந்து நாங்கள் என்ன செல் செய்கிறோம் என்ன சொல்கிறோம் என்பதை அவதானித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த அவதானிக்கக்கூடிய விதத்துல தான் மக்கள் இருக்கவும் செய்வாங்க. அது தப்பு கிடையாது. ஏண்டா நாலு பேருக்கு நல்லதை சொல்றவங்க எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணுமா இல்லையா? அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், யா ஐயுவல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லிம தகூலூன மாலா தஃபாலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மாலா தஃபாலூன், செய்யாததை சொல்வது அல்லாவிடத்தில் கடும் பாரதூரமான விஷயம். பாவம் செய்யறத கூட அல்லாஹ் தாலா இப்படி சொல்லல. பாவம் செய் செஞ்சா சிறுக்க தவிர நாடினவனுக்கு மன்னிப்பேன்றான். நாடினா மன்னிப்பான், நாடினா தண்டிப்பான். அதை கூட கபுர மக்தன் என்றல்ல, அல்லாவிடத்தில் கடுமையானது என்று சொல்லல. எதை கடுமையானது என்றான்?
நீங்கள் செய்யாததை பிறருக்கு சொல்கிறீர்களே, அது கடுமையான விஷயம். சொல்றவன் ஒழுங்காயிரி, கரெக்டாயிரி. அல்லாஹ் யூதர்களை சபிச்சான், கோவப்பட்டான். அதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் கேட்கிறான், அத்த அமுரூன அன்னாஸ பில் பிர்ர வ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப். நீங்கள் வேதத்தை ஓதிக்கொண்டு பிற மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்களா? வ தன்சௌன அன்ஃபுஸகும், உங்களை நீங்கள் மறந்து கொண்டு. வேதத்தை ஓதுறீங்க, பிறருக்கு நல்லதை சொல்றீங்க, ஆனால் நீங்கள் செய்கிறீர்களா? இல்லை. நீங்கள் அதை மறுக்கிறீர்கள், நீங்கள் அதை மறுக்கிறீர்கள், அதற்கு முரண்படுகிறீர்கள். அல்லாஹ் கேட்கிறான், இப்படி செய்வீர்களா? இது செய்யலாமா? அல்லாஹ் கேட்கிறான். அப்ப சொல்றவங்க கரெக்டா இருக்கணும். இப்போ வந்து நீங்க மக்கள் இருக்கிறீங்க, சரியா? நான் வந்து இந்த மேடையில ஒரு சிகரெட் ஒன்றை கையில வச்சு ஆ ஒரு அழகான கேள்வி கேட்டாங்க, அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி ஏண்டா கேட்பீங்களா? சிகரெட் குடிக்கிறது கூடாதுதான், அது போதை பொருள் தான், தடுக்கப்பட்டது தான். கொலை செஞ்சனா, மக்களை கொலை செஞ்சனா, பாதிப்பு ஏற்படுத்திட்டேனா, மனுஷனோட உரிமையை பறிச்சுட்டேனா, ஏண்ட விரல்ல இருந்து நான் சிகரெட்டை குடிக்கணும்? சாதாரண விஷயம், கூடாதுதான், ஹராம் தான். இதை ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்கிறேன். மேடையை விடுங்க, மேடையை விடுங்க. எங்க மேடையில் சிகரெட் உதாரணம் பொருந்தாது மேடைக்கு, அது ரோட்டுக்கு பொருந்தும். ரோட்டில் ஒருத்தன் இருக்கிறான், இருந்து நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசுறீங்க, ஒருத்தன் பள்ளிக்கு தொலை போறான் இல்லை, நீங்க சிகரெட்டை குடிச்சு கொண்டு டேய் டைமுக்கு போயிட்டு தொழுடா அப்படி ஏண்டா ஆஜியார் முதல்ல உங்களோட கையில் இருக்கிற சிகரெட்டை வீசுறீங்களா? திருப்பி கேட்பானா இல்லையா? கேட்பான். இதே மேடையில் நான் இருக்கிறேன், நான் வந்து இந்த கல்சன் ஷர்ட் போட்டு வந்துக்கிறேன் தானே, இதே விமர்சனமா பார்ப்பாங்க. இந்த பேண்ட் போட்டது, ட்ரௌசர் போட்டது, அதை இந்த சட்டையை போட்டது, இதே விமர்சனமா பார்ப்பாங்க. எங்க தொப்பியை காணும், எங்க ஜுப்பாவை காணும், எங்க தலப்பாவை காணும். ஏன் அப்படி பழகி மக்கள் மார்க்கம் சொல்றவங்க இந்த கெட்டப்பில் தான் இருக்கணும். இதே நான் இந்த சட்டையை போடாம ஒரு நல்ல ஆம்கட் டிஷர்ட்டை போட்டு, சரியா, ஒரு ஆம்கட் டிஷர்ட்டை போட்டு, நல்ல ஒரு கெப்பை போட்டு, கெப்பை இப்படி பின்னுக்கு போட்டு, முன்னுக்கு போடாம இப்படி பின்னுக்கு போட்டு, ஒரு நல்ல ஸ்பெக்ஸ் ஒன்று எடுத்து அதை இப்படி காதுல சொருவி கொண்டு உங்ககிட்ட ஹாய், ஓ கொஸ்டின் நம்பர் ஒன், ஓ கேளுங்க, ஓ பதில் கேட்பீங்களா? ஏன் நான் ஹராம் செஞ்சனா? ஆம் கட்டு விட்டுக்கிறது தடையா? தோலை மறைச்சா சரிதானே, மரப்படுது தானே. நான் வந்து என்ன மார்க்கத்துக்கு முறை என்ன செஞ்சேன்? த்ரீ குவார்டர் அடிக்கிறேன், முட்டு மறையுது, த்ரீ குவார்டர் தானே அடிச்சிருக்கிறேன், என்ன தப்பு? கேட்க மாட்டேன். ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க, தோற்றத்தை பார்க்குறீங்க.
சொல்றவன் சரியா இருக்கணும் என்பதை மக்கள் பார்க்கறாங்க. அதான் யதார்த்தம், அதான் உண்மை. நல்லா இருந்துதான் சொல்லணும். மறுமையிலே நரகத்துல ஒருத்தன் வந்து விழுவான், நரகவாசிகள் தண்டனை அனுபவிச்சு கொண்டு இருப்பாங்க. அந்த டைம்ல உடனே அந்த விழுந்த மனுஷங்கிட்ட கேட்பாங்க, மா சாணுக்க, ஏ யா புலான் மா சாணுக்க, ஏ மனுஷன் உனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு கேட்பாங்க. அவன் சொல்லுவான், இல்ல. கேட்பாங்க, என்ன நேர்ந்தது? நீ தான் நன்மையை ஏவி கொண்டிருந்தாய், தீமையை தடுத்து கொண்டிருந்தாய், நீ ஏன் நரகத்துக்கு வந்தாய், நீ ஏன் சொர்க்கத்துக்கு போகல? இவ்வளவுக்கும் நரகத்துல எல்லாம் இன்டர்வல் கொடுப்பானா, ஓய்வு நேரம் கொடுப்பானா? இல்ல. தண்டனை அனுபவிச்சு கொண்டே அடுத்தவன் தண்டிக்கப்படும் போது கேட்கிறான். ஏன் கேட்கிறான் தெரியுமா? உலகத்துல நல்லவனா இருந்தியே, நீ தாண்டா நன்மையை ஏவினாய், நீ தாண்டா தீமையை தடுத்தாய், ஏன் இங்க வந்து விழுந்தாய்? நரகவாசியே கேட்பானா. கேட்கும் போது அவன் சொல்லுவானா, நான் வந்து நன்மையை ஏவினேன், நான் செய்யவில்லை, தீமையை தடுத்தேன், அதை தானே செய்து கொண்டிருந்தேன், அதனால் இழிவு. நரகவாசிகளை ஏசிட்டு போவான், போடாப்ப அப்போ உனக்கு வேணும் தான் அப்படின்ட்டு போவான். அப்ப நரகவாசிகள் கிட்டே இழிவடையக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் பார்க்கிறான்டா. தாய்கள் தப்பு செய்தால், தவறு செய்தால், மனிதர்கள் என்ற வகையில தவறு செய்வாங்க. நாங்க வந்து சிறைக்கு அனுப்பலையே, ஆறு மாசம் உள்ள இருந்து வா சொன்னமா? இல்ல. நீ தாவா பண்ண போயிடாது. நீ தாவா பண்ண போனா எவன்டா கேப்பா? இப்போ ஒருத்தன் இருக்கிறான், ஒரு ஆஜியாரை பார்த்து அஞ்சு லட்ச ரூபா சல்லி கறந்துட்டான். நீங்க தாயா இருக்கிறான், அவன் வந்து காசு எடுத்துட்டான், கடனுக்கு எடுத்திக்கிறான். ஆஜியார் இப்ப கடனை திருப்பி கேட்கிறாரு, ஏய் தாங்கவா மௌலவி, உங்களை நம்பி தந்தேன் வா, ஒரு மாசம் ஆயிருச்சு, ரெண்டு மாசம் ஆயிருச்சு, ஒரு வருஷம் ஆயிருச்சு, இப்படியே காலம் ஓடுது, அஞ்சு லட்ச ரூபா காசு நம்பித்தானே தந்தேன், தாரேன் தாரேன் தாரேன்டே இருக்கிறான், கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். இவர் நல்ல ஒரு தாய் என்று வைங்க, இவரை பத்தி எங்களுக்கு தெரிய வருது, நாங்க நடவடிக்கை எடுக்கல, நீனாச்சு அந்த நபராச்சு பார்த்து கொண்டு விட்டுட்டோம் என்று வைங்க. இப்ப அந்த நபரோட எனக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட்டிக்குதுன்னு வைங்க, உங்களோட ஊர்ல உங்களோட ஊரை சேர்ந்த ஒருத்தர் சல்லி கொடுத்திருக்கிறாரு, அவர் ஏமாத்தப்பட்டிருக்கிறாரு, காசை தாரேன் தாரேன்னு இது வரைக்கும் கொடுக்கல, சம்பந்தப்பட்ட தாய் வந்து நிற்கிறாரு. அவரோட எண்ணம் வந்து தலைமையகம் என்ன செய்து, ராஜிக் பிரதர் நீங்க போயிட்டு இந்த நபரோட போயிட்டு நீங்க என்ன செய்யுங்க, பயானம் பண்ணிட்டு வாங்க. நான் இப்ப மேடையில மக்களே தியாகம் செய்யணும், நேர்மை இருக்க வேண்டும், வாக்குல வந்து உறுதியா இருக்கணும் சொல்லும் போது அந்த பாதிக்கப்பட்ட மனுஷன் உட்கார்ந்து கொண்டிருப்பான். உட்கார்ந்து நேர்மை, தியாகம், வார்த்தையில உண்மை, நாணயம், இவன் பேசுறான். பக்கத்துல அந்த கள்ள பையனை பக்கத்துல வச்சுக்கொண்டு இவனும் எவன்கிட்ட உருவிப்பானோ தெரியாது, நினைப்பானா இல்லையா? அவனை வச்சுக்கிட்டு அவனை கண்டிக்காம நீதிய நியாயத்தை பெற்று தராம என்ன வந்து அடுத்தவன் பேசுறான் பாருங்க வாய்க்கிலேயே, அவன் பேச மாட்டான், அவனுக்கு தெரியும் ஊருக்காரன் இருக்கிறான், நம்ம இதை பேசினா சிக்கலாயிருமே, அவர் வேற ஒன்றை பேசி போவாரு, வட்டி பாவமேன்ட்டு அவர் பேசிட்டு போவாரு, எனக்கு நேர்மையை பத்தி பேச சொல்லுவாரு, நான் நேர்மையை பத்தி பேசுவேன், அவர் என்ன நினைப்பாரு?
அவன் வந்து கள்ள பையனாகிற அவனுக்கு நடவடிக்கை எடுக்கல, அவனை தண்டிக்கல, அவனை ஒதுக்கல. இவன் நேர்மையை பத்தி பேசுறான்னா எல்லாம் கூட்டு களவாணிகள், எல்லாம் ஆளாளுக்கு பங்கு வச்சு கொள்றாங்க. எப்படி நினைப்பாங்களா? ஆஹா அருமையாக பேசிவிட்டீர்கள் போவானா? பேசுறது இல்லைங்க விஷயம், அதை எடுபடணும், எடுபடணும், மக்கள் மத்தியில போகணும். அதுக்கேற்ற மாதிரி எங்கட நேர்மையை அமைச்சு கொள்ளணும். நாங்க நேர்மையா வாழணும். அடுத்தவங்களோட பார்வை எங்க மேல இருக்குது, மிச்சம் கவனமா இருக்கணும். ஏனைய சாதாரண மனிதர்களை விட அழைப்பாளர்கள் கூடுதலாக கண்காணிக்கப்படுகிறார்கள், நிர்வாகிகள் கூடுதலாக கண்காணிக்கப்படுகிறார்கள். சாதாரணமா பேசினா மௌலவி பேசுறாரு, மௌலவி சிரிக்கிறாரு, மௌலவி ஹலோ சொன்னாரு, சலாம் சொன்னாரு அப்படின்னுவாங்க. போன் பேசுறதை வச்சு இன்றைக்கு மௌலவி எனக்கு போன் பேசினாரு, டேய் எல்லாரும் தாண்டா உலகத்துல போன் பேசுறான், மௌலவி பேசினா என்ன ஆகுது? இப்ப ஸ்ரீலங்கால யாருக்காவது பிஜே இந்தியால இருந்து பேசினாருன்னு வைங்க, இந்தியால இருந்து பிஜே அவர்கள் யாராவது ஒருத்தருக்கு வந்து போன் பண்ணி பேசிட்டாரு, உங்களோட காலம் முழுக்க சொல்லி சொல்லி இருப்பான், பிஜே பேசினார், பிஜே பேசினார், இப்படிதான் பாக்குறான். இது பார்க்க கூடாது, ஏன் பாக்குறீங்கன்னு கேட்கிறேன். அப்ப இந்த மாதிரி மக்கள் இருக்கிறதுனால மக்களோட எதிர்பார்ப்பு ஏன் அந்த கண்ணியம், மார்க்கத்தை சொல்றவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் பொது வாழ்க்கையும் சிறந்ததாக இருக்கும் என்ற நம்பிக்கையில பாக்குறாங்க. அதுக்கு வேட்டை வச்சு கொண்டு நடிக்க இயலுமா? நடிக்கிறவங்களை களத்துல வைக்க இயலுமா? ஏலா. அப்ப அந்த தர தவறுடைய தரத்தை பார்த்து, அளவை பார்த்து, நீ வந்து ஒழுங்கா குடும்பமே நடத்துறா இல்ல, நீ எங்கடா மக்களுக்கு வந்து பயான் பண்றது, ஒதுங்கி போ. நீ வந்து கொடுக்கல் வாங்கல மோசம், நீ ஒதுங்கி போ. நீ பொம்பளை மேட்டர்ல மோசம். ஒரு தாய் என்ன பண்ணானுண்டா, நம்ம ஜமாத்துல இல்ல வேற ஜமாத்துல, அவன் ஆரம்பத்தில் நம்ம ஜமாத்துல இருந்தான். அவன் வந்து பெண்கள் பயான் பண்ணிட்டு, பெண்கள் எல்லாம் வர வச்சு பயான் பண்ணிட்டு, பெண்கள் என்ன செய்வாங்க, டக்குன்னு வீக் அவங்க ஒருத்தர் பேசுறதை பார்த்து அப்படி மயங்குறது. பெண்கள் வந்து அழகை ரசிக்க மாட்டாங்க, பேச்சை தான் ரசிக்கிறது, தைரியத்தை வீரத்தை ரசிப்பாங்க. அப்படி மயங்கிடுவாங்களா? இவர் நல்ல தைரியம் வாரத்துக்கு பேசிட்டு போர்டில் வந்து போன் நம்பரை, மார்க்க ரீதியான சந்தேகங்களுக்கு இந்த போன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மார்க்க சந்தேகத்துக்கா எதுக்கு போன் நம்பர் கொடுக்குறான்? நேரடியாக கொடுக்க இயலாதே, அவருக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போயிடும். இந்த மாதிரி எல்லாமே பித்தலாட்டக்காரங்க தான். மௌலவிமார்கள் கிட்ட தான் மிச்சம் கவனமா இருக்கணும். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. சாதாரண ஒரு மனுஷனை வந்து நீங்க நம்பிட்டு போகலாம். நீங்க மௌலவியை கண்டா பயந்து ஓடுறீங்க மரியாதைக்கு. உண்மையிலே மரியாதைக்கு இல்லை, பயத்திலே பயந்து ஓடணும். ஏண்டா அந்த மாதிரி ஆக்களா இருக்கிறாங்க. சாதாரண மக்களை விட நப்பாசை, பேராசை, இந்த ஒழுக்கங்கெட்ட தன்மை, மோசடி, இது எல்லாமே நிறைஞ்சு கிடக்குது. எல்லாரையும் சொல்லலை, நல்லவங்க இருக்கிறாங்க. வெளிப்படையா தெரிஞ்சவங்களுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவங்க அல்லாவிடத்தில் திருந்தி நல்லவர்களாக வாழக்கூடும். ஆனா மக்கள் மத்தியில் அவங்களுக்கு தாவாக்கு எங்களுக்கு அனுப்ப இயலாது. ஏன்னா அந்த பாதிப்பு இருக்கும் வரைக்கும் சிலவங்களோட தவறை வச்சு ஒரு மாசம் எண்டுவோம், ஒரு வருஷம் எண்டுவோம், ரெண்டு வருஷம் எண்டுவோம், அஞ்சு வருஷம் எண்டுவோம், காலாகாலத்துக்கு ஒதுங்கி போங்க எண்டுவோம். அந்த தவறுடைய அளவை வச்சு அளவை வச்சு முடிவெடுப்போம். மக்கள் வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரும்போது அவங்களை சேர்த்துக்கொள்வோம். சேர்த்துக்கொள்ளவே முடியலைன்னா அப்படியே ஒதுக்கி வச்சிருவோம். இது வந்து ஏகத்துவத்தை பாதுகாக்க செய்யறமே தவிர ஒரு நபரை ஒதுக்குறதுக்கு இல்லை. ஒருத்தர் நம்ம கிட்ட இருந்து ஒதுங்கி போன போறோம் என்ன செய்யறான் தெரியுமா?
தப்பு செஞ்சுட்டு ஒதுங்கி போறான். அவன்ட வண்டவாளம் ஜமாத்த கையில் இருக்குது. வெளியே போயிட்டு கம்மண்டு கிடக்காம அவன் திருந்தி இஸ்திஃபார் செஞ்சு அல்லாஹ்வோட தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு சொர்க்கத்துக்குரியவன் அவனை ஆக்கி கொள்ளாம, சில நேரம் தாவாவாக தாயாக இருப்பவரை விட அவன் அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் உள்ளவராக இருக்கக்கூடும். தவறு செஞ்சிருப்பான், நெருக்கத்தை பெற்றிருக்க கூடும். ஆனா எங்களுக்கு வெளிப்படையான தவறை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்கணும். இவன் என்ன பார்க்கறான், என்னை விட மோசமானவங்க இருக்கிறாங்களே, நீ ஆதாரத்தை காட்டு, நடவடிக்கை எடுக்கலாம், ஒதுக்கி போலாம், அவதூறு பரப்பக்கூடாது, இல்லாத பிக்சர் உருவாக்க கூடாது, ஜமாத்த கொள்கையே சரியில்லை, அதனால் நான் ஒதுங்கி வந்தேன். வெளியே போயிட்டு வெளியே போறது அவன்கிட்ட வந்து கன்றாவிகள் வெளியே வந்து, ஆனா வெளியே போயிட்டு சொல்றது கொள்கை சரியில்லை, எனவே வெளியில் வந்தேன். இப்படி சொன்ன உடனே மக்கள் கேட்குறாங்க, என்ன எஸ்எல்டிஜி விட்டு ஒவ்வொருத்தனா போறான், ஒவ்வொருத்தனா போல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் வாராங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு போவோம் வேண்டா, சுயநலனுக்கு போவோம், நாங்க மறைச்சி வைக்கிறோம், ஏண்டா குறைய மறைக்க சொல்லிக்குது. அவங்க ஜமாத்துடைய மானத்தை இழுத்தாங்கண்டா சுட்டி காட்ட வேண்டி வரும். அந்த அடிப்படையில் சுட்டி காட்டுவோம். அடுத்த கேள்வி.